ஐரோப்பாவிலிருந்து கிறிஸ்தவத்தின் ஒளியை உலகெங்கும் ஏற்றிட விளைந்த மிஷனரிகளின் பணிகள் மிகவும் மகத்தானவை. வெறும் சமயம் பரப்புதல் மட்டுமே இவர்களது நோக்கமல்ல. மக்களின் வாழ்வாதார தேவைகளை முதற்கண் நிறைவேற்றி அந்தந்த நாடுகளில் காணப்பட்ட ஆதிக்க நிலையையும் அடிமை முறைகளையும் களைந்து விடுத்து அதன் பின்னரே தாங்கள் கண்டுணர்ந்த ஆன்மீக வெளிச்சத்தை காண்பித்தாங்க மிஷனரிகள். அதற்கு மிக முக்கிய காரணமாக விளங்கியது ஜெர்மனின் ஹலே பல்கலைக்கழகத்தின் மிஷனரி பயிற்சி களத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் தான். ஒன்று, அனைவருக்கும் கல்வி வழங்க வேண்டும். இரண்டாவது, ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கைக்கான தொழில் பயிற்சி அளிக்க வேண்டும் என்ற இந்த இரண்டு அடிப்படை தேவைகளையும் நோக்கமாக கொண்டுதான் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அந்த விதத்தில் ஹலே பல்கலைக்கழகத்தினால் பட்டை தீட்டப்பட்ட வைரமாய் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலாம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்தவர்தான் இந்த ரேனியஸ் ஐயர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் நாள் ஜெர்மன் நாட்டுல பிறந்தாரு. இந்தியாவிற்கு வந்த அனைத்து கிறிஸ்தவ மிஷனரிகளிலும் மிகவும் சிறப்புக்குரியவராக காணப்பட்ட இவர் வெகு துணிச்சலோடு இந்திய கட்டமைப்பின் மிக மோசமான ஜாதியத்தின் ஜாதி வேரை முதல் முதலில் அசைத்தவர். ஆதிக்க வர்த்தகரினால் ஏற்படுத்தப்பட்ட அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து பாமர மக்கள் தாங்களாகவே உணராதவரை அவர்களை அதிலிருந்து விடுவிப்பது என்பது லேசானதாக இல்லை. இதற்கு நிரந்தரமான தீர்வை கல்வியை கொண்டுதான் அடைய செய்ய முடியும் என்பதை உணர்ந்திருந்த ரேனியஸ் தாம் ஏற்படுத்திய சபைகள் அமைந்திருந்த ஊர்களிலெல்லாம் ஜாதி சமய பாகுபாடின்றி கல்வியை கட்டாயமாக்கினாரு. அவருக்கு முன்பு இங்கு வந்திருந்தோரும் கல்வி பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் இவரது கல்வி பணி நவீன கல்வி முறைக்கு முதல் தர விதைகளாகவும் மாறுச்சு. கல்வியே அறியாமையை அகற்றும் ஆயுதம். ஆதலால் கல்வியில் அதிகம் கவனம் செலுத்தினாரு. வெறும் எண்ணும் எழுத்தும் தான் கல்வி என்ற நிலையை மாற்றி பொது அறிவு, தாவரம், மண்வளம், வரலாறு, புவியியல், கணிதம், கனிப்பொருட்கள், மொழியறிவு என்று இன்றைய கல்வி முறையை போன்ற கல்வித்தரத்தை ஏற்படுத்த நூல்களையும் தாமே எழுதி இச்சமூகத்தின் அறிவு கண்களையும் திறந்து வச்சாரு. அதில் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டில் அவர் எழுதிய பூலோக சாத்திரம் என்ற அறிவியல் நூல் வரலாற்று சிறப்பு மிக்கதாகவும் மாறுச்சு. இந்த நூல் இந்தியர்களின் தவறான அறிவியல் பார்வையை மாற்றி தீர்க்கமாக சிந்திக்க தூண்டியதில் முதலிடமும் பிடிச்சிச்சு. ஆசியாவிலேயே முதன் முதலாக எழுதப்பட்ட அறிவியல் நூலாகவும் ஏற்கப்பட்டுச்சு. இதன் ஒரு பிரதி வரலாற்று சங்கத்தின் நூலகத்தில் இருப்பது பெருமைக்குரியதாகும். அந்த நூல்ல வானம், பூமி, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற இயற்கை நிகழ்வுகளை தம் கற்பனையில் தோன்றிய கதைகளாக புனைந்து அவற்றை எழுத்துக்கள் வாயிலாகவும் வாய்வழி செய்தியாகவும் மக்கள் நம்பிக்கொண்டு வந்தவற்றை மாற்றியமைக்க ரேனியஸ் அரும்பாடுபட்டிருப்பதை அந்த நூலின் மூலம் அறிய முடிகிறது. முறையான கல்வி கொடுக்கிறதிலையும் அதில் செழுமையடைய செய்வதிலேயும் பெரும் கல்வியாளராகவே இந்த ரேனியஸ் மாறிவிட்டார். ஏனோ தானவென்று பெற்றோர்களின் அக்கறையற்று பெயரளவில் செயல்பட்ட பள்ளிகளையும் மூடினாரு. பள்ளிகளுக்கென்றே சிறந்த ஆசிரியர்களை பயிற்றுவிக்கும் பயிற்சி பள்ளிகளை ஏற்படுத்தி மிக சிறந்த ஆசிரியர்களையும் உருவாக்கினாரு. ஜாதியத்தை கடைபிடிப்பதை தமது பள்ளிகளிலும் ஆசிரிய பயிற்சி பள்ளிகளிலும் கடுமையாக எதிர்த்தாரு. பள்ளியின் கல்வித்தரத்தை ஆராய கல்வி விசாரணை மற்றும் பரீட்சிக்கும் ஆசிரியர் என்றதொரு ஆய்வுக்குழுவையும் ஏற்படுத்தி அவ்வப்போது பள்ளி கல்வியின் தரத்தையும் சீரமைச்சாரு. இந்த செயல்முறை இந்தியாவின் முதன் முதலாக ரேனியஸால் ஏற்படுத்தப்பட்டது என்பது மிகையாகாதது. பெண் கல்வியின் அவசியத்தை எடுத்துரைத்து அதற்கென்றே பெண்கள் பள்ளியை ஏற்படுத்தி அனைவருக்குள்ளும் சமத்துவ சிந்தனையை விதைத்தவர்தான் இந்த ரேனியஸ். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பெண் ஆசிரியர்களை பயிற்றுவிக்கும் பெண் ஆசிரிய பயிற்சி பள்ளியையும் ஏற்படுத்தினாரு. இந்த பள்ளிதான் இந்தியாவில் இரண்டாவது பெண்களுக்கான தங்கும் விடுதியுடனான பள்ளி. இன்றும் இது பாளையங்கோட்டையில் மேரி சன்சார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியாக சிறப்பாக செயல்பட்டு வருது. அடுத்தவர் சீரமைத்த நிலங்களை விளைவிப்பது என்பது எளிது. ஆனால் காட்டையும் மேட்டையும் திருத்தி விளைநிலமாக்கும் பணிகள் மிகவும் கடினமானது. அதனை சுமார் இருபத்தி நாலு ஆண்டுகாலம் நேர்த்தியாக செய்து தமிழக மண்ணில் கிடந்த அசுத்தங்களை அறிவொளி புகுத்தி அடையாளங்கண்டு ஒதுக்கவும் ஒழிக்கவும் செய்தவர்தான் இந்த ரேனியஸ். சமூக அநீதிகளால் விளைந்த துயரங்களை பொறுத்து கொள்ள இயலாமல் தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் வேகமாக கிறிஸ்தவம் தழுவியதாக ரேனியஸ் கருதினார் என பால் அப்பாசாமி அவருடைய திருநெல்வேலி திருச்சபை வரலாற்றில குறிப்பிடுகிறாரு. உயர் ஜாதியினரால் இழைக்கப்படும் கொடுமைகளிலிருந்து புதிதாக மதம் மாறிய கிறிஸ்தவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல கிறிஸ்தவ கிராமங்கள் ரேனியஸ் காலத்துல அமைக்கப்பட்டுச்சு. அதுல நல்லூர், மெய்ப்பூர், சமாதானபுரம், முதலூர், அடைக்கலாபுரம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு புலியூர் குறிச்சி எனும் கிராமத்தை ஜெர்மனியிலிருந்த டோனா பிரபு என்பவரின் நிதி உதவியோடு ரேனியஸ் விலைக்கு வாங்கி அங்கு கிறிஸ்தவர்களை குடியேற்றினாரு. அந்த ஊர் டோனா என்றும் பெயர் பெற்றது. தர்ம சங்கம் என்ற பெயரால் ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் பாடசாலைகள், வீடுகள், கோவில்கள் கட்டுவதற்கு நிலம் வாங்கி கொடுத்தாரு. விதவைகளின் ஆதரிப்பு சங்கம் நிறுவி அதன் மூலம் உபதேசியாரின் விதவைகளுக்கு ஜீவனாம்சம் கொடுத்து வரவும் ஏற்பாடு செய்தாரு. கிறிஸ்தவர்களாய் மதம் மாறிய சில இந்து குடும்பத்தினர் அவர்களுடைய பழக்கத்தின் காரணமாக தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கும் குரங்கணி கொடை விழாவில் கலந்து கொள்வதை தடுப்பதற்காக பாளையங்கோட்டையில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஜூலை ஒன்பது அன்று மாம்பழ சங்கத்தையும் ஆரம்பிச்சாரு. இதன் மூலம் திருமண்டலத்தில் அனைத்து சபைகளையும் ஒருங்கிணைக்கின்ற சோத்திர பண்டிகையாக வருடந்தோறும் பாளையங்கோட்டை நூற்றாண்டு மண்டபத்தில் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆலய வளர்ச்சிக்காக சபை மக்கள் ஒரு நாள் வருமான காணிக்கையை படைத்தல், ஆலய பரிபாலன நிதி திட்டம், கைப்பிடி அரிசி காணிக்கை போன்ற திட்டங்களை ரேனியஸ் ஐயர் அறிமுகப்படுத்தினாரு. இந்த திட்டங்கள் இன்றும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. பப்ரிசியஸ் ஐயருடைய தமிழ் மொழிபெயர்ப்பு வேதாகமம் அச்செடுக்கப்பட்டாலும் போதிய அளவில் பிரதிகள் சபை மக்களுக்கு கிடைக்கல. அதிகமான பிரதிகள் தேவையென உணர்ந்த வேதாகம சங்க பப்ரிசியஸ் ஐயருடைய மொழிபெயர்ப்பையை திருத்தி பிரசுரிக்க எண்ணம் கொண்டு அந்த பொறுப்பை ரேனியஸ் ஐயரிடம் கொடுத்தது. சென்னையில் தொடங்கிய வேதாகம மொழிபெயர்ப்பு வேலை திருநெல்வேலியிலும் தொடர்ந்து நடைபெற்று வந்துச்சு. அதற்கென ஒரு செயற்குழு நியமனமாகி இருந்த போதிலும் குழுவின் பிரதம மொழிபெயர்ப்பாளரான ரேனியஸ் ஐயரே முழு வேலையையும் செய்து வந்தாரு. அவர் புதிய ஏற்பாட்டை முதலில் மொழிபெயர்த்து முடித்த பின் பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் தொடங்கி தானியேல் வரையும் முடிச்சாரு. மற்ற பழைய ஏற்பாட்டு புத்தகங்களை மொழிபெயர்க்க முடியாமற் போனது ஒரு மாபெரிய இழப்பாகும். கூட்டெழுத்து முறையை மாற்றி வார்த்தைகளுக்கு நடுவில் இடம் விட்டு எழுதும் பழக்கத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் இவரே. ரேனியஸ் மொழிநடை யாவராலும் போற்றப்பட்டாலும் மொழிபெயர்ப்பில் இவர் பப்ரிசியஸ் ஐயரை போல் மூலத்தை நுணுக்கமாய் தழுவாதது ஒரு பிழையாக கருதப்பட்டது.
இங்கிலாந்து திருச்சபையில் தான் குறைபாடுகளாக கருதியவற்றை ரேனியஸ் ஒரு நூலின் மதிப்புரைக்காக எழுதியதை அந்நூல் ஆசிரியர் வெளியிடவில்லை. ஆகையால் அதை ரேனியஸ் தாமாகவே வெளியிட்டு விட்டார். அதனால் சர்ச் மிஷன் சங்கம் ரேனியஸின் பணி நீக்கம் உத்தரவை ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தில் டக்கர் ஐயருக்கு அனுப்பி ரேனியஸ் ஐயருடன் உறவை முறித்து கொண்டது.
ரேனியஸும் அவரை சார்ந்தவர்களும் ஆற்காடு சென்று அங்கே ஒரு புதிய அமைப்பை நிறுவி ஊழியம் செய்து வந்தாங்க. திருநெல்வேலியில் இருந்த உபதேசியரும் மக்களும் அவரை வேண்டிக் கொண்டதின்படி ரேனியஸ் அவருடைய ஆதரவாளர்களுடன் மீண்டும் திருநெல்வேலிக்கு திரும்பினாரு. திருநெல்வேலி சிந்து பூந்துறையில் யாத்ரீகர் சங்கம் என்ற சுவிசேஷ சங்கத்தை நிறுவி சுவிசேஷத்தை கிராமங்கள்ல பரப்புனாரு. இதனால் பாளையங்கோட்டையில் இருந்த ரேனியஸ் ஐயரின் ஆதரவாளர்கள் சிஎம்எஸ் கோவிலுக்கு போவதை நிறுத்திவிட்டாங்க. இதனால் அவர்களின் வழிபாட்டிற்காக அடைக்கலபுரத்தில் ஒரு ஜபக்கூடம் கட்டப்பட்டது. அந்த ஜபக்கூடம் தூய யோவான் ஆலயம் என்றும் பெயர் பெற்றது. இன்று அது சின்ன கோயில் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுது. கடைசியாக இவர் ஆங்கிலேய அரசுக்கு பைபிள் சங்கத்தை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு ஒரு கடிதமும் எழுதினாரு. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி மரணம் அடைஞ்சாரு. இவரது வரலாற்றுல மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, தான் பணி செய்த தூய திரித்துவ பேராலயத்துல ஐயாவின் திருவுடலை கொண்டு செல்லவும் சபையின் கல்லறை தோட்டத்தில் நல்லடக்கம் செய்யவும் அன்றைய திருச்சபை மிஷன் பாகுபாட்டு அரசியல் காரணங்களால அனுமதி வழங்கல. அவருடைய உடல் அடைக்கலாபுரம் தூய யோவான் ஆலய கல்லறை தோட்டத்திற்கு வெளியே ஊரின் நடுவே அடக்கம் செய்யப்பட்டது. இன்றைக்கு இவரது கல்லறையானது திருநெல்வேலி தூய திரித்துவ கத்தீட்ரல் சபை மூலம் பராமரிக்கப்பட்டு வருது. உயர்ந்த கருத்துக்களை தெளிந்த நடையில் உணர்த்தும் திறன் ரேனியஸிடம் அமைந்திருந்தது.
இந்த ஜெர்மானியனின் கால்கள் நம் நெல்லை மண்ணில் பட்ட பிறகுதான் நற்செய்தியும் நற்கல்வியும் செழிக்க ஆரம்பித்தது. இன்று நெல்லை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்றழைக்கப்படுவதிலும் நமக்கு எக்கச்சக்க கர்வம் இருந்தாலும் அவற்றிற்கான ஆணிவேராய் திகழ்வது ரேனியஸ் என்னும் மாபெரும் ஜெர்மானிய மிஷனரியின் பணிகள்தான். பதினெட்டே ஆண்டுகளில் முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு திருச்சபைகளை நிறுவி ஆன்மீக வெளிச்சத்தையும் கல்வியையும் எந்த போக்குவரத்தும் மின்சாரமும் தொடர்பும் வசதிகளும் இல்லாத காலத்திலேயே சாதித்தார். இன்று ஏதோ ஒரு வகையில் ரேனியஸுக்கும் அவர் போதித்த இயேசு கிறிஸ்து என்ற கடவுளுக்கும் நாம் மிகவும் கடமைப்பட்டவர்கள். ஆனால் நேரமில்லை என்னும் ஒற்றை வார்த்தையில் ரேனியஸையும் அவர் தம் கடவுளையும் நாம் நிராகரித்து விட முடியும். அதற்காக கோபித்துக் கொள்ள ரேனியஸும் இல்லை, அவர் தம் கடவுளும் அப்படிப்பட்டவர் அல்ல. எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தபோது வருங்கால சந்ததிக்கு வரலாறு சொல்லப்பட வேண்டும் என்பதில் கர்த்தர் கவனமாயிருந்தார். காவி படர்ந்து வரலாறும் மிஷனரிகளின் சேவைகளும் திரிக்கப்பட்டு கொச்சைப்படுத்தப்படும் இக்கட்டான காலகட்டத்தில் நம் வருங்கால சந்ததிகளுக்கு வேர்களை சொல்லிக் கொடுத்தாக வேண்டும். அப்போதுதான் அவர்கள் ஒலிவ மரக்கன்றை போல் செழிப்பார்கள். கனி தரும் திராட்சை கொடியாய் படர்ந்து கரை படிந்திருக்கும் சமுதாயத்தையும் கழுவுவார்கள். ஆகவே குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் அக்கம்பக்கத்து வீட்டார்களுக்கும் இப்படியான மிஷனரி வாழ்க்கைகளை நாம் போதித்து அவர்களுக்கும் அவரை அனுப்பி தந்த கர்த்தருக்கும் நாம் நன்றி சொல்வோம்.
நாமும் ரேனியஸ் ஐயரை போல் நற்செய்தி பணிக்காக, திருச்சபையின் வளர்ச்சிக்காக, சமூக நீதிக்காக பணியே போனாலும் உயிருள்ள வரை தொடர்ந்து இயேசுவுக்காய் பணியாற்றுவோம். ஆமேன்.